Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கு. இது யாருடைய கம்பெனினா எஸ்எஸ் கம்பெனியோடது, சரிங்களா? எஸ்எஸ் கம்பெனியோடது நமக்கு நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் எஸ்எஸ் கம்பெனி. இது எப்படி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கணும், இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது இரநூத்தி பதினஞ்சு, இந்த மாதம் மட்டுமே அடித்த நம்பர் இரநூத்தி பதினஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக அதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம லாட்ரியை விளையாடுறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா நம்ம வந்து விளையாடுற காலத்தில் யாருமே நமக்கான அதிர்ஷ்ட நம்பர் என்னங்கிறது சொல்லக்கூட தெரியாது, கிடைக்காது. அது மாதிரி இருக்கப்போ நம்ம நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சதுனால தான் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது அதிர்ஷ்டமாக ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் போட்டு ஏதாவது வின்னிங் எடுத்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறதா நம்ம கொடுக்குறோம். எதுக்காக கொடுக்குறோன்னா சும்மா ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நமக்கு கண்டிப்பாக அது வாங்கலாம், அந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா அது மாதிரி வாங்கிக்கலாங்கிறக்காக தான் நம்ம அந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட நம்பரே சேர்த்து கொண்டு வந்து கொடுக்குறோம். இல்லை அது போக இதில் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்சு நீங்கள் போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனலை முழுக்க முழுக்க உருவாக்குனதே உங்களுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க அதை நம்ம செலவு பண்ணி ரொம்ப செலவு பண்ணி மாதம் ஆறாயிரம் ஏழாயிரம் கொடுத்து நம்ம அதை கெஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஜோதிடத்தின் ஜோதிட குழுவிலேருந்து வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் அதை தாண்டி இப்போ நம்மளே கற்றுக்கிட்டதுனால, நம்மளே கற்றுக்கிட்டு இருக்க இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரனை பேச வச்சு எடுக்கிறோம் இல்லையா, கோச்சார பலன், அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சம் சூப்பராக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம், சரிங்களா? செமையாக வந்து விழுகும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி இங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி எழுபத்தி நாலு இல்லையா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ஒன்பது, இதெல்லாம் என்ன ட்ரா நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு, இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த அன்சோல்டு நம்பர் நம்ம தனியாக எடுத்துடலாம். அன்சோல்டு நம்பர் இன்றைக்கி வந்துச்சு இல்லையா? இன்றைக்கி காலையில் ஒரு நேற்று வந்து ஒரு அன்சோல்டு நம்பர் வந்துச்சு, இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிற அன்சோல்டு நம்பர் வந்துச்சு. இந்த இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அன்சோல்டு நம்பர் இல்லாமல் நம்ம அன்சோல்டு நம்பர் இருந்திருந்தால் கூட நமக்கு ரெண்டு நம்பர் இருந்திருக்கு. எப்படின்னா ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நம்ம நேற்றே கொடுத்தோம் ரொம்ப சரி. ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நேற்றே ரொம்ப ஸ்ட்ராங்கானு கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோம், நேற்று அடிக்கக்கூடிய நம்பரில் அஞ்சு ஆறு ரெண்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தோம். வேறு எந்த நம்பர் கொடுக்கல. நேற்று வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்ததில் வந்து நம்ம ரெண்டு ஆறு அஞ்சு நாலுன்னு கொடுத்தோம். ஒன்பதுன்னு தான் வந்துருச்சு. ஒன்பது நம்பர் மட்டும் ஒரே ஒரு நம்பர் தான் மிஸ்ஸு. மற்றபடி நீங்கள் எந்த நம்பர் எடுத்திருந்தாலும் எந்த பக்கம் திருப்பி இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக அன்சோல்டு வந்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் வின்னிங் வர மாதிரி தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி அன்சோல்டு இல்லாமல் டேரெக்டாக வந்து வின்னிங் நம்பரே வருது அப்படின்னாலும் கூட அதுலேயும் நமக்கு ரெண்டு நம்பர் வர மாதிரி தான் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு அந்த மாத கடைசியில் ஓரளவுக்கு அமைஞ்சதுனால நமக்கு தொடர்ச்சியாக நாலு ட்ராவும் நாலஞ்சு ட்ரா பட்டு பட்டுன்னு எடுத்துகிட்டு வின்னிங்க.
அதே மாதிரி இந்த ட்ராவுக்கும் வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் உங்கள் கணக்கில் நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நமக்கு என்ன வந்துச்சு, இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அது மாதிரி உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை பேச வச்சு எடுத்து பார்க்கலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். வாய்ப்பு இருக்கிறதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வீடியோவே போடுறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் முப்பத்தி நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதினெட்டு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பன்னெண்டு, சரி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் அறுபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு. அடுத்து ஒன்றாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேயே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் என்னன்றது தெளிவாக சொல்கிறோம். மேக்ஸிமம் இருக்குது, பார்ப்போம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆன எடுங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக ப்ளஸ் நமக்கு இதில் வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது நாளாக பி போர்டில் இருக்குது. இருபத்தி எட்டு நாளாக சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தெட்டு நாளாக சி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஏழாம் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நாற்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் நான் நான் நாலாம் நம்பர் இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இதையவே பேஸாக வச்சு கொண்டு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பர் இருக்குது நாலு நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பர் இருக்குது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் பேசிக்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆறுநூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஆறுநூற்றி இருபத்தி எட்டு, இரநூத்தி தொண்ணூற்றி நா தொண்ணூற்றி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆறுநூற்றி இருபத்தி எட்டு, இரநூத்தி இருபத்தி ஆறு, சரி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது மாதிரி தான் நமக்கு பே பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, அறுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஆறு, இருபத்தி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி இருபத்தி ஆறு. இது மாதிரி தான் நமக்கு நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ பேசிக்காக நம்ம என்ன தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடுறதுக்கு இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் பெண்டிங் நம்பரே உங்களுக்கு கணக்கு வருதா, ஒன்றாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் முப்பத்தி நாலு.
அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பதினெட்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினேழு. நாலாம் நம்பர் சி போர்டில் நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று. ஆறாம் நம்பர் பன்னெண்டு பி போர்டில். ஏ எல்லாம் எல்லாத்துலேயும் பாருங்கள், எல்லாத்துலேயும் அதிகமான நம்பர் தான். ஏழாம் நம்பரு சி போர்டில் இருபத்தி எட்டு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பது ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நீங்கள் எப்படி பார்த்தாலுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இந்த ட்ராவில் இருக்க தவிர பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது. சரிங்க, இன்றைக்கி என்ன நம்பருங்க அடித்தாங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதுக்கு என்ன தாங்க மேட்ச் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் வந்து ஒன்பதுக்கு எட்டுன்னு ஆடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்பது நம்பருக்கு எட்டாம் நம்பரு கண்டிப்பாக ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்கன்னா ஒன்பதுக்கு எட்டுன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பது நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப பேசிக்காக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு என்ன வருது அப்படின்னா அஞ்சுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சுக்கு எட்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்பதுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா மூணு நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வேஸில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட ஏ போர்டுலேயும் ஒரு பதிமூணு பதினாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு ஐம்பத்தி ஆமாம் அறுபது நாள் பக்கம் ஆயிடுச்சு. அறுபத்தி ஒன்பது நாள் எழுபது நாள் நாங்கள் போஸ்ட் அடித்து ஓட்டலாம் அந்த அளவுக்கு இருக்குது. எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. சரிங்களா? அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ்னா ஒன்பதுக்கு ரெண்டு, ஒன்பதாம் நம்பர் பெருசு, ஆறாம் நம்பர் பெருசு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பெருசு. அப்போ அந்த மூணு நம்பருக்குமே அதை விட சின்ன நம்பரான வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆக்சுவலாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். அடுத்தபடியாக நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்குங்க ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க? மேபி ஒரு வேளை திரும்ப ஒன்பதாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? என்ன இருபத்தெட்டு நாளாக பி போர்டில் நிற்கிது, கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு ஒரு நம்பராவது பெரிய நம்பரே பெண்டிங் நம்பர் கழட்டினா கழட்டினா தானே கண்டிப்பாக அது எடுக்காமல் விட மாட்டாங்க. இப்போ ஜீரோவே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக அது எடுக்கிறப்ப எடுக்க தான் போவாங்க. அது மாதிரி தான் நான் இங்கே சொல்கிறேன், கண்டிப்பாக எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்பதுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது, ஆறுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர், எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எட்டுக்கு ஆறு, சரிங்களா? ஒன்பதுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறுன்னு வரலாம். இதுவும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். இது கொஞ்சம் நமக்கு ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது, ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.